அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லுமா.
இப்போ விதி வலியதுங்களா, மதி வலியதுங்களா?
விதி வலியதுமா. மதி வலியதுன்னா நான் சாவே வேண மாட்டேமா, இங்கேயே ஒரு 500 வருஷம் உட்காந்துப்போமா. விதி வந்து ஒரு தாமரை பூ மாதிரி, இது மதி. விதி வந்து இந்த தாமரையை வளர்க்குற தண்டு மாதிரி.
ம்.
சுற்றி முள் இருக்கும் தெரியுமா தாமரை தண்டுல, தண்ணிக்குள்ளே இருக்கும் அந்த தண்டு மாதிரி விதி.
ம். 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 ம்.
அது உள்ளே வச்சுக்கிச்சுன்னா அந்த மதின்ற பூ உள்ளே போயிடும். அதனால் அது மதின்றது ஒரு பூ மாதிரி நசுங்கிடும் அழுத்தனா. விதி கருங்கல் மாதிரி அசையாதது அது. அதனால் விதி வலியதுமா, மதி குழந்தை மாதிரிமா.
கண்டிப்பா சார்.
அது விதியை ஜெயிச்சவன் உலகத்தில் இன்னும் ஒருத்தன் பிறக்கலம்மா கடவுளை தவிர. கடவுள் ஒண்டி தான் விதிக்கு அப்பாற்பட்டவன். மீதி உயிரினங்கள் அத்தனையும் விதிக்கு உட்பட்டத்தான். சொல்லு.
இப்போ வந்து நம்ம பாவ புண்ணியங்கள்ல கர்மானால தான் நடக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ அந்த கர்மாவை வந்து நம்மளால இந்த ஜென்மத்தில் தீர்க்க முடியுமா?
பாவ புண்ணியத்தால் தான் கர்மா வருது.
ஆ, அதை தீர்க்க முடியுங்களா இந்த ஜென்மத்தில்?
முடியாது, முடியாது.
முடியாது.
நீ மாறுபடணும், மாறுபடணும், மாறுபட முடியாது.
கர்மாவை அனுபவிச்சு ஆகணும்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு சாமி.
உங்கள் புருஷங்கிறாரா?
ஆ, இருக்காரு.
எனக்கு புருஷன் வேணாம், என் பொண்ணு வேணாம், நான் என் கர்மாவை தீக்க போகிறேன், நான் கடவுள் போறேன்னு வர முடியுமா?
ஆ,
முடியுமா?
முடியாது.
முடியாது. யாராலையுமே முடியாது.
ஆ.
வாயில தான் பேச முடியும். இதெல்லாம் விட்டுட்டு இந்த பற்று அறுத்தால் கர்மாவா இருக்க முடியும்.
ஆ.
இந்த பற்று இருக்கிற வரையும் கர்மா ஆறாது. இந்த பற்று தான் கர்மாவுக்கு காரணமாவே நிக்குதுங்க இல்லையா?
ஆமாம் சாமி.
அந்த பற்றால தான் நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்துன்னு போயின்னுக்கிறோம்.
ம்.
எங்க பையன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு அடி அடிச்சுட்டான். நான் என்ன பண்ணணும்? என் பையனை கூப்பிட்டு நீ என்ன நான் என்ன செய்த, உன்னை அடிக்கிற அளவுக்கு அவங்க அடிக்கிற அளவுக்கு நீ என்ன செய்த அப்படின்னு கேட்கணும். அதுதானே முறை.
ஆமாம்.
கேட்கறது இல்லை.
ஆ.
இந்த பற்றும் பாசமும் சேர்ந்து அவன் ஒரு அடி தான் அடிச்சான், நான் போய் 4 அடி அடிச்சிடுறேன் அவனை.
ம்.
அப்போ இது கர்மா. இது எதுலேருந்து உருவாகுது? இந்த பற்றும் பாசத்திலிருந்து உருவாகுது.
இல்லையா? இப்போ 2-3 நாளாக பார்க்குறேன், தொடர்ந்து ஒரு தாய் 2 குழந்தைங்களை கொண்டுக்குன்னு அவங்க தீர்த்துட்டாங்கோ, ஒரு கணவன் மனைவியை கழுத்தை வெட்டிட்டான், இதான் வந்து இருக்குது பேப்பரில்.
ம்.
சரி, இந்த பொம்பளை சாவரா, அந்த குழந்தைங்களை ஏன் சாவணும்? அது ஒரு உயிர் தானே. இதானே நம்ம நினைப்பு, அவன் நினைப்பு அது இல்லை.
ஆமா.
நான் சாக போறேன், என் குழந்தைங்க இந்த உலகத்தில் அவதிப்படக்கூடாதுன்னு கொண்டு போடுறான்.
ஆமா.
அப்போ அவ செய்யறது அவளுக்கு சரி, நம்ம செய்யறது நம்ம அவ செய்யறது தப்பு. இப்படி ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யறது அவனுக்கு சரி, ஆனா அடுத்தவனுக்கு அது தப்பு. இங்கதான் உருவாகுது கர்மா.
ம்.
இதை போய் எங்க தீக்கிறது
தீர்க்க முடியாது.
இல்லையா? என்னால் ரொம்ப அழகாக சொன்னார் சிவவாய்க்கிறது. இதெல்லாம் தீக்கணுன்னா அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைப்பா. அது எப்படி இருக்குதுன்னா, இந்த குளத்துல தண்ணி வற்றி போனால் கோரை மாதிரி சொல்கிறேன் தெரியுமா, கோரை செடி,
ம். ம்.
அதை காலே வைக்க முடியாது, இடமே இருக்காது, அடர்த்தியாகி போயிருக்கும். அதே மாதிரி ஆறுங்கள்ல இருக்கும்.
ம்.
அது மாதிரி பாவ கோரை முளைச்சு போய்க்குதான் மனுஷங்கிட்ட அடர்த்தியா. அதனால சொல்றாரு, மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து நாலு கட்டு அரிப்பீராகில் பாலனாகி வாழலாம் பர பிரம்மமாகலாம்ன்றார். இவ்வளோ பாவத்தை சேர்த்துட்ட, இது ஒரு நாளில் உன்னால் அறுத்து முடியாது. ஆனால் டெய்லி 4 மணிக்கு எழுந்துக்கோ, ஒரு 4 நாள் கட்டு அறுத்து போடு, அன்னாட அறுத்தீங்கன்னா அது அழிஞ்சிடும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
நானும் அறுத்து அறுத்து பார்க்குறேன், என்னால் அறுக்க முடியல. ஒரு நாளைக்கு அறுத்துனா 9 நாளைக்கு விட்டுடுறேன், திருப்பி பார்த்தா அதே அளவுக்கு இருக்குது அங்கே. இதுதான் மனித வாழ்வு. அதனால பேசுறதெல்லாம் வேற, செயலெல்லாம் வேறு.
ம்.
பேசுறதெல்லாம் வாழ்க்கையில நடைமுறைக்கு செய்ய முடியாது எவனாலையும். பேச என்ன வேணா பேசுவான், ஒன்றையும் செய்ய முடியாது. போன ஒரு 11ஆம் தேதி அந்த எதிர ரூப் போட்டோம் இல்லையா?
ம்.
ஒரு சதுரத்துக்கு 1000 ரூபாய் கூலி, 60 சதுரம், 2 மிஷின் ஜெல்லி போட்டது, 3000 ரூபாய் 3000 ரூபாய் வாடகை, 66,000 ரூபாய் கொடுத்துட்டா அவன் கதை முடிஞ்சு போச்சு. நம்ம சோறு போடணும், பிஸ்கட் கொடுக்கணும், டீ கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா கூலி காசு கொடுத்துட்டோம். ஆனால் நான் என்ன பண்ணேன், எல்லாம் ஏழை ஜனம். அந்த ஜனத்துக்காக என்ன பண்ணேன்னா, காலையில் எல்லாருக்கும் ஒரு பர்கர், ஒரு பெப்ஸு காலையில். மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்ட பிறகு என்ன பண்ண, ஒரு போலி, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ்.
ம்.
அவனை கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாங்க.
எவ்வளோ துட்டு செலவாகும்? இங்கே துட்டை பார்க்கக்கூடாது, புண்ணியத்தை மட்டும் பார்க்கணும். பார்த்தா தான் துட்டு தெரியாது.
ம். ம்.
நீ துட்டை பார்த்துட்டீங்கன்னா பாவம் வந்து சேர்ந்துடும்.
இதெல்லாம் சரி வேலை செய்தான் கொடுத்துட்டேன். மத்தியானம் வடை பாயசம் சாப்பாடு எவ்வளோ பேர்? 80 பேர், 60 பேர் ஜெல்லி போட்டால் ஜெல்லிக்காரன் வரைக்கும். அதுக்கப்புறம் இவங்க ஏற்கனவே செய்துக்கிற கொளுத்துக்கார அவங்க இவங்கெல்லாம் ஒரு 20 பேர், 80 பேர் வடை பாயசம் சாப்பாடு. இந்த சாப்பாட்டுக்கு வந்தோடனே இவங்களுக்கு சாப்பாடு முடிஞ்ச பிறகு துணி கொடுக்கலான்னா கொடுக்க முடியாது, ஓடிடுவாங்க அவசரத்தில்.
ம்.
அதனால் என்ன பண்ணேன், சாப்பாட்டுக்கு வரும்போது டோக்கன் கொடுத்துருங்கடான்னு.
ம்.
அவங்க சாப்பிட்டு முடிஞ்சு கை கழுவு வரும்போது ஒரு லேடிஸுக்கு ஒரு புடவை ஜாக்கெட்டு கையில் 100 ரூபாய், ஜென்ஸுக்கு ஒரு வேஷ்டி ஒரு டவுலு கையில் 100 ரூபாய்.
சிறப்பு சாமி.
எவங்க நான் கொடுத்துக்கிறேன் நான் உலகத்தில் சொல்லு?
இல்லை சாமி.
நான் ஒத்த பைசா கொதாது பிச்சைக்காரம்மா, ஆனால் கொடுக்கணும்னு எண்ணங்குது, என்ன தோணுது, இவ்வளோதானா நம்மளால முடியும் தான் தோணுதே தவிர இவ்வளோ கொடுத்துட்டேன்னு நினைக்கவே இல்லை.
என்ன இருக்கு?
அவன் வாங்கி சாப்பிட்டவங்க அந்த பொம்பளைங்க அந்த ஆம்பளைங்க சொல்லிட்டு, உலகத்தில் நாங்கள் இது வரைக்கும் 1000 இடத்துல ஜெல்லி போட்டோம், இப்படி ஒரு மகானை பார்த்ததே இல்லை, நாங்கள் புண்ணியமாக இப்படி கொடுத்தாருன்ட்டு போதுங்க. இந்த வார்த்தை தாம்மா மனுஷனுக்கு பலிக்கும். நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் பலிக்காது. கோடி கோடியாக வச்சுதான் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போடுவேன். கட்சியில் உனக்கு சம்மந்தமே இல்லாத வந்து வாரி போடுவான் இல்லையா?
ம்.
ஒரு 4 பேருக்கு நல்லது செய்ய அவன் வாய் வாழ்த்தட்டுமே.
ம்.
அந்த மாதிரியான மனசை உருவாக்கிக்கணும் நீ முதல்ல.
கண்டிப்பாக சார்.
அது இல்லாத நான் பணக்காரங்க, நான் இதே யாரா பணக்காரன்? கடவுள் ஒருத்தனை தவிர இந்த உலகத்துல ஏவனும் பணக்காரன் கிடையாது. நீ பணக்காரன் உங்க வீட்டுல, பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை விட பணக்காரன், பக்கத்து தெருவில் அவனை விட பணக்காரன். அப்புறம் யாருடா இங்க பணக்காரன்? நல்லவனா வாழ்டா, பணக்காரனா வாழணும்னு ஆசைப்படாத. நல்லவனா வாழ்ந்து கடினம் அந்த வாழ்க்கையை வாழ், கடவுள் உன்னை கூப்பிட்டு போவான். பணக்காரனா வாழ்ந்தேனே இங்க தாண்டா பர்தேசியா சுத்தணும். இதாம்மா என் வாழ்க்கை.
அந்த குருவை வந்து நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஐயா உங்களை தேர்ந்தெடுத்து அந்த மனத்தனில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கியாச்சு. தாயை எங்க காட்டியிருக்கிறத நீங்க சொன்னீங்க, ஒரு வீடியோல சொல்றீங்க. அதுல சொல்லும் போது நான் கூர்ந்து கவனிச்சேன். நான் வந்து ஐயா வந்து சூரியன்டேருந்து வர்ற ஒரு ஒளி மாதிரி, சந்திரன் மாதிரி, அதுல இருந்து நான் எடுத்து அந்த ஒளி சிறு ஒளி அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப தாய் யாரு எங்க இருக்கிறான்னு கேட்டா, அப்ப சூரியனா தந்தையா அங்க ஐயா இருக்கிறாரு, அப்ப தாயா நீங்க இருக்கிறீங்க.
ஆமாம்,
அப்ப தாயும் தந்தையும் காட்டி எங்களுக்கெல்லாம் தூய ஒளி கிளப்பி துன்பத்தை எல்லாம் தீர்த்து எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு உங்களை அனுப்பி இருக்கிறாங்க.
கண்டிப்பாக
இதை உலகத்துல உள்ளவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்த குருவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு பிறகு யாரோ ஐயாவே திருப்பியும் முடிவு பண்ணி திருப்பி இந்த உலகத்துக்கு அனுப்புவாரு. அப்போ ஒவ்வொரு தலைமுறைக்கும் இந்த உலகத்துக்கு ஐயா சிவனாயிருந்து வழிகாட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
கண்டிப்பாக.
அதை தெரியாத நாமெல்லாம் என்னமோ நினைச்சுக்கிட்டு இங்க வந்து ஐயா சராசரி வழிபோக்குன்னு சொன்னாரு, சராசரி மனுஷன் சொன்னாருன்னு சொல்லிட்டு அவரை நம்ம ஏளனமா பார்த்துக்கிட்டு, அவரை நம்ம பள்ளத்தில் தூக்குறோம், அது கேவலமாக நினச்சிக்கிட்டு அவரை வழிபாடு பண்ணுறதெல்லாம் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அவருக்காக நான் அதான் சொல்லுவார் ஐயா, 3 விதமாக கடவுள் அடையணும் அப்படின்னு சொல்லி. ஒன்று அறிவால கடவுள் அடையலாம், ஒன்று அன்பால கடவுள் அடையலாம், ஒன்று யோகத்தால. அப்ப அன்பால நமக்கெல்லாம் பக்தர்களாக இருந்து நம்ம வந்து ஐயாவை வணங்கினா உண்மையான ஐயாவை போற்றி, உண்மையா ஐயாவோட போற்றி பாடல ஐயாவை துதிச்சு, ஐயாவை மனசுல உண்மையாவே எண்ணி பாடமே யோகமே தெரியாட்டினாலும் ஐயாவை போற்றி வணங்கினோம்னா ஐயா சொல்ற மாதிரி நம்மெல்லாம் இறைவன் அடைகிறதுக்கு அன்பே சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார், அன்பும் சிவமும் என்பது அறிகிறார், அன்பே சிவமாவே அறிந்த பின் அன்பே சிவமாவே அமர்ந்திருந்தாரே அப்படின்னு ஐயா திருமூலர் வாக்குப்படி ஐயா நமக்கெல்லாம் கண்டிப்பா வழிகாட்டுவார் சாமி. அதனால சொல்லுங்க சாமி, சொல்லுங்க நீங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த இந்த வருஷ பிறப்பு நடந்தது இல்லையா? அந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு அந்த ஊர் பேர் என்ன சாமி? காரைக்குடியா? அவர் காரைக்குடியிலேருந்து வராரு. சுந்தரலிங்கம் அவரோட பேர். அவர் என்ன பண்ணார், ஆவுடையார் கோயிலுக்கு போனார். மாணிக்கவாசருக்கு சிவனுக்காக கட்டினா ஆவுடையார் கோயிலுக்கு போகிறாரு. அது ஒரு சிவன் கோயில். அங்கே தேர் புறப்படுது. தேரில் யார் சாமி உட்காந்துருந்தது? சிவனோட கோயிலிருந்து தேர் புறப்படுது. ஆனால் அந்த தேரில் சிவன் இல்லை, உக்காந்து ஒரு மாணிக்கவாசகர் உட்காந்துக்கிறாரு. புரியுதுங்களா? இந்த உண்மையை தான் நாம் வந்து அங்கே மண்டபத்தில் உக்காந்துக்கின்னு பல்லக்கில் ஐயாவை ஏற்றுறோம். இது காலகாலமாய் உண்மையை உணர்ந்த எல்லாரும் சிவனே தெய்வன்றவங்க எல்லாரும் குருவெல்லாம் கொண்டாடிக்கிறாங்க.
தான்
சரிங்களா? அப்போது 1ஆம் தேதி எதையுமா அங்கே தேராண்ட நின்றுக்கின்னு சாமி மாணிக்க வாசகர் தேரில் போகிறாருன்னு காட்டுறாரு. அப்போ அதே 1ஆம் தேதி நாம் என்ன பண்ணியிருக்கணும், நம்மளோட குருவை பல்லக்கில் உட்கார வச்சு நம்மளால் சேர் செய்கிற அளவுக்கு முடியலன்னா கூட பல்லக்கில் உட்கார வச்சு ஒரு ஆசிரமத்துலையாவது ஒரு ஊர்வலம் நடத்திருக்கணும். தெய்வமே கதின்னு இருந்தால் நாளைக்கு நாம கூட அந்த மாதிரி பல்லக்கில் இறைவன் ஏற்றி வைப்பான் அப்படின்ற உண்மை தெரியணுன்றதுக்காக தான் குருவை ஏற்றி வைக்கிறோம். புரியலையே? ஏன் பண்ணுறோன்னு தெரியலையே? அறியாமை. இந்த அறியாமை என்ற கண்ணு திறக்கணும். எப்போ திறக்கும்னு தெரியல.
தெரியல சாமி.
சீக்கிரம் திறந்தால் எல்லாருக்கும் ஒரு விமோசனம் உண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதேமாரி ஐயா வந்து இங்கே வந்து ஒரு அவதாரம், பெரிய அவதாரம்.
கண்டிப்பாக.
அதை வந்து ஐயாவுடைய அந்த பென்ட்ரைவில் கொடுத்துருந்த அந்த பாடலில் பார்த்தீங்கன்னாலே அதில் வந்து ஒரு பக்தி பாடல் மாதிரி அதை வந்து நம்ம வந்து கேட்டு ரசித்து அது குரல் நல்லா இருக்குன்ட்டு போக முடியாது.
ஆமாம்,
அதில் வந்து ஒவ்வொரு வரியும் நான் ரசித்து ரசித்து அதில் உள்ள ஒவ்வொரு வரியும் உண்மையிலேயே முதல் உபதேசம்னு எடுத்துக்கிட்டா உள்ளுக்குள்ள உக்காந்துருந்து உச்சந்தலை வரையும் அப்படியே ஏறி நமக்குள்ள தலையை கிருக்க வச்சு அந்த பாடலை ஒரு சின்ன எனக்கு ஒரு அனுமதி கொடுங்க சாமி. அந்த பாடலை நான் படிச்சிடறேன் சாமி.
பாடுங்க பாடுங்க.
அந்த பாடலை பாடி. ஐயனே நீ ஒரு அவதாரம், ஐயனே நீ ஒரு அவதாரம், அன்புதான் உந்தன் அலங்காரம். ஐயனே நீ ஒரு அவதாரம், பார்வையின் தரிசனம் போக்கிடும் அகங்காரம், உன் பாதம் பணிவதே பாவம் தீர பரிகாரம். ஐயனே நீ ஒரு அவதாரம், மறைபொருள் இன்பத்தை மனதிற்குள் ஊற்றி மயான வாழ்வினை தியானத்தில் மாற்றி, மறைபொருள் இன்பத்தை மனதிற்குள் ஊற்றி மயான வாழ்வினை தியானத்தில் மாற்றி, தேகத்தின் நோய்களை தீட்சையால் போக்கி, தேகத்தின் நோய்களை தீட்சையால் போக்கி, மூடிய ஏழு திரைகளை நீக்கி பேரொளி காட்டிய பெருமானே பிரம்மஸ்ரீ நித்யானந்த பகவானே, பேரொளி காட்டிய பெருமானே பிரம்மஸ்ரீ நித்யானந்த பகவானே, ஐயனே நீ ஒரு அவதாரம். மனங்களின் மாசினை அனுதினம் நீக்கி அதில் சூழ்ந்த அகம்பாவ பேய்களை ஓற்றி, தெய்வீக தீபத்தை தினமதில் ஏற்றி, தெய்வீக தீபத்தை தினமதில் ஏற்றி, அருளெனும் பிரகாசம் அதனுள்ளே காட்டி, ஆனந்த வாழ்வை தந்தோனே, ஆனந்த வாழ்வை தந்தோனே, ஆட்கொண்ட பிரம்மஸ்ரீ பகவானே, ஆனந்த வாழ்வை தந்தோனே, ஆட்கொண்ட பிரம்மஸ்ரீ நித்யானந்த பகவானே, ஐயனே நீ ஒரு அவதாரம், அன்புதான் உந்தன் அலங்காரம். ஐயனே நீ ஒரு அவதாரம்.
சத்தியமான உண்மை சாமி, இது சத்தியமான உண்மை.
இந்த பாடல் அவ்வளவு இல்லை.
நமக்காகவே வந்தார், எப்படியாவது நம்மளை கரை சேர்த்துலாம் தான் வந்தார்.
இதை படிக்கணும்னு எனக்கு ஆசை இன்னைக்கு, அது உங்களுடைய ஆசையால் இன்னைக்கு நிறைவேறிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக சாமி, ரொம்ப ஆத்மாவோட சாமி.
ரொம்ப சந்தோஷம். ஐயாவோட ஆசீர்வாதத்தால் எப்பவுமே சந்தோஷமா இருங்க.
சரி,
ஏன்னா நீங்கள் பாடும்போது அவ்வளோ ஆனந்தமாகுது, உங்கள் முகம் அவ்வளோ ஆனந்தமாகுது.
ஐயோ அதெல்லாம் இல்லை,
புரியுதுங்களா? காசு பணம் இல்லை, சொத்து சுகம் இல்லை, ஆனால் முகத்தில் அந்த பொலிவுக்கு பஞ்சமே இல்லை.
பேச ஆமாம், இல்லை
காரணம் குரு உள்ள இருக்கார்.
இல்லை, ஆத்மா வணக்கம் சார், ஆத்மா வணக்கம் சார்.
சந்தோஷம் சந்தோஷம். ஆத்மா.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு.